தமிழ்நாடு அரசியல் களம் இப்ப இருந்தே சூடுபிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. தமிழகத்தினுடைய ஆளும் கட்சியும் ஆண்ட கட்சியும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராயிட்டு வராங்க. ஆட்சி அமைக்க முடியாதுனாலுமே கூட்டணியில அதிகபட்ச சீட்டுகள், அதிகபட்ச எம்எல்ஏக்களை வாங்கணும் அப்படின்னு மத்த கட்சிகளும் தீவிரமா காய் நகர்த்திட்டு வராங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே, பாஜக, நாம் தமிழர், தேமுதிக, பாமக மாதிரியான தமிழகத்தினுடைய எல்லா கட்சிகளுமே அதனுடைய தலைவர்களும் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க. இப்போ இருக்கிற சூழல்ல 2026 தேர்தல்ல 4 முறை போட்டி நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டிஎம்கே தலைமையிலான கூட்டணியில காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, கோமா தேக்கா மாதிரியான பல கட்சிகள் இருக்காங்க. ஏடிஎம்கே கூட்டணியை பொறுத்த வரைக்குமே பாஜக அதிகாரப்பூர்வமா இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே பாஜக கூட்டணியில இருந்த ஐஜேகே, தமாக, தமுமுக மாதிரியான கட்சிகளும் இணையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட பாமக தேமுதிக கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருது. கடந்த தேர்தல்கள்ல 3வது இடத்தை பெற்ற நாம் தமிழர் கட்சி இந்த முறையுமே தனித்து தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் 2026 தேர்தல்ல தனித்து தான் போட்டி அப்படின்னு அறிவிச்சதோடு மட்டும் இல்லாம அப்பப்போ சில தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் அறிவிச்சிட்டு வராரு. இதுல 4வது அடியெடுத்து வச்சிருக்கிற கட்சி தான் தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம். கடந்த ஆண்டு கட்சியை ஆரம்பிச்ச நிலையில விழுப்புரம் மாநாடு மிகப்பெரிய அளவுல வெற்றியை தந்துச்சு. தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்துறதுக்கு விஜய் அவர்கள் மதுரையில 2வது மாநாட்டை நடத்தினாரு. எதிர்பார்த்ததை விடவே கூட்டம் அதிகமாவே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மாநாடு முடிஞ்சு 10 நாட்கள் ஆகியுமே தளபதி விஜய் அவர்களை பத்தி தான் தமிழக அரசியல் முழுக்கவே பேசிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் சூட்டோட சூட்டா அடுத்த அதிரடிக்கு தயாராயிட்டாரு தளபதி விஜய் அவர்கள். தமிழ்நாடு முழுசுமே அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. 100 நாட்கள்ல தமிழ்நாடு முழுசுமே சுற்றுப்பயணம் செய்யறதுக்கு திட்டமிட்டு இருக்கிற நிலையில இதுக்காகவே பெரிய அளவிலான பட்ஜெட் ஒதுக்கப்பட்டிருக்கு. விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் தொடர்பா மாவட்ட செயலாளர்களோட ஆலோசனை நடத்தியிருக்காரு அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். இதுக்கு இடையில தான் விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்துக்காக ஏற்கனவே பிரச்சார வேன் தயாராயிருக்கு. அதே நேரத்துல நீண்ட தூர பயணம் அப்படிங்கறனால அதிநவீன சொகுசு வசதிகளோட விஜய் அவர்களுக்கு ஒரு சொகுசு பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதோட விலை மட்டுமே கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுது. பிரபல நிறுவனத்துக்கிட்ட இன்ஜின் மற்றும் கேஸ் வாங்கி சென்னையில உள்ள பிரபல நிறுவனத்துக்கிட்ட அதனுடைய கட்டுமானத்தை முடிக்கிற பொறுப்பை கொடுத்திருக்காங்க தமிழக வெற்றி கழகம். நவீன லிப்ட், ஓய்வறை, கழிப்பறை, சிறிய கிச்சன், படுக்கை, சோஃபா, மினி தியேட்டர் மாதிரியான பல வசதிகளோட இந்த பேருந்து உருவாக்கப்பட்டிருக்கு. நீண்ட பயணங்கிறனால இந்த பேருந்தை தான் விஜய் அவர்கள் பயன்படுத்துவாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே விஜய் அவர்கள் பயன்படுத்திட்டு வந்த கேரவன்களை விட நீண்ட தூர பயணத்தை சமாளிக்கிற வகையிலேயே சஸ்பென்ஷன் மாதிரியான பல சிறப்பம்சங்களோட இந்த பேருந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது.
இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.